எப்படி எப்படிங்க உங்களை பார்த்த பயலே மாதிய மகனே அந்த பொம்பளை சொல்றாங்க அநியாயத்துக்கு. பயலே என்று சொன்னதுனால் ஏன் மக்குதான் பண்றது வெறுங்காயத்தான் முப்பதாயிரம் தீசம மிக்கெல்லாம் போய் கண்டல்காய வாழ்த்து கொஞ்சமா அக்கறை உண்டு. எல்லாம் மலை மலட்டு போய் கண்டங்கள்லாம் வெங்காயம் கோசிக்கெல்லாம் இஞ்சி பூண்டெல்லாம் உலத்தாமட்டெல்லாம் என்ன மரியாதை.
నువ్వు అట్టమాట మాట్లాడి ఏడకి పెట్టి తీసావా?
ஆ ஆறு மணி பை கொண்டுங்க.
ఓ కోమాలి, నువ్వు అట్టమాట మాట్లాడి ఏటి పెట్టి తీసావు? మేయం నంచుకోవు.
మా అమ్మ மகாராஜ அம்மா தாயே, நான் அடி வாங்குறது கஷ்டமா இருக்குதா? நிஜமே சத்தியமா?
సత్తి మేలు
ஆ நான் அடி வாங்குறது உனக்கு கஷ்டமா இருந்தா எனக்கு வந்து நீ எனக்கு வந்து நீ ரெண்டு வந்து வாங்குவா.
సత్తి మేలు నెనచిన వారల్లా.
ஒரு அடிக்கு அஞ்சு ரூபாய் தர்றாங்க சும்மாவா? எல்லாம் நசா சூடானம்மா. ஒகுடு பெட்டில தீசி ஒகுடோ சச்சாடு மணிகேம போயிட்டு முண்டகராளுக்கு புண்ணிకేந்து బట్టలతో మాத்திக்கினச்சு. ఇది బట్టలతోనే ఇది మాత్రం ఇన్ని మాత్రమే ఇది మొగని తిండి మాత్రం. రే మద్దారు నీ వేదిని పోయి నాశమా పోయింది కదా తొట్టి మా బలువున తెలుపు మా ఊరు ఆటాలు నాకు తేడాలరా. అరే పోన వారం எங்க ஊர்ல கூத்தாண்டோம்ல. ஏன் ஏன்
டேய் சில்றாடா டேய், நம்ம செல்லு இல்லடா விஷ்ணு, கூத்துக்காரங்களுக்குடா.
வீரன் அவர்களும் வீரன் அவர்களும் அமர் அவர்களும்
ஏய் யூடியூப்ல போடணுமாண்டா?
காமராஜ் அவர்களும்
அப்படிதான் சொன்னாங்க, யூடியூப்ல பண்ண கரெக்டாக இருடா தம்பி அப்படின்னு.
மதுராஜ் அவர்களே இதெல்லாம் வாழ்ந்ததெல்லாம் போதும் என்று வையலோகம், இருந்ததெல்லாம் போதும் என்று இந்திரலோகம் அந்த பையால விட்டு மெய்யால மாண்டு வந்த காரணத்தினால அவருடைய பெயர் கீர்த்தியாகப்பட்ட இப்பேற்பட்ட மாபெரும் சபையிலே விளங்க வேண்டும் என்று அவருடைய தாயாராகப்பட்டவர் சுற்றிருந்து வாரி வழங்கியுள்ளார்.
சில்லறா புண்டமா பண்ணிட்டு இருக்கிற விஷ்ணு. தேவடியா பையா. அம்மாலாக்கா
அவர் எந்த முகமானால் தங்குவமாக இருந்து அவர் ஆண் பெருமா கஷ்டப்பட்டு வாழ்ந்து பெண் போனாக வெற்றி பெருகி அவர் மாமன் வச்ச கூட்டம் குலையாம கொண்டு போய் வாடாம திருப்பதி திருவண்ணாமலை கோபுரம் எப்படி நாளுக்கு நாள் ஓங்கோங்கி வளருதோ அதுபோல குடும்பம் அவரது பாலாறு செல்வமாக வளர வேண்டும்.
அவங்களாம் பேசும்போது நான் பேசக்கூடாதா?
ராமு.
அது மட்டுமல்ல, இன்னும் கேசவன் அவர்களும் அச்சுதன் அவர்களும் இவங்களுக்காக வேண்டி அவங்க அவங்க தாத்தா அப்பா அன்பளிப்பாக வாரி வழங்கியிருக்கிறாங்க ரூபாய் ஐம்பது.
ஆய் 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 ஆமா
கேசவன் அச்சுதன் இவங்களுக்காக அவங்களுக்காக ஆண்டவனுடைய அருள் பெற்று நோயற்ற வாழ்வு குறைவில்லா செல்வத்தை ஆண்டவன் நிறைய கொடுத்து குடும்பமானது நிறைவேறவாய் வளர வேண்டும்.
ஆஹா ஆமாடே ஆ ஆய்
என்ன சொன்ன?
ஓய் எப்படிங்க பயிலே என்று சொன்னதாய் பதுரதே திரேகமெல்லாம் அல்லதே திரேகமெல்லாம் குடுக்கிறே திரேகமெல்லாம்.
பயிலா என்று தண்ணி சொன்னதால் பதறதிகம் தேகமெல்லாம், அல்லதிகம் தேகமெல்லாம், குடிக்கிரியம் தேகமெல்லாம், குடிக்கிரியம் தேகமெல்லாம்.
ஆஹாய் ஆய் ஆஹாய்.
அதனால அப்படி இருக்கும் பொழுது தோகையே எனக்கு ஏற்ற வாகனம் நீ என்று சொல்.
ஓ அப்படின்னாங்க.
அப்படி என்றால் என்ன
எப்படிங்க? ஓய்
தோகையே எனக்கு ஏற்ற வாகனம் என்றால் என்ன?
என்ன எப்படிங்க?
அவள் ஒரு குதிரையா செஞ்சு,
ஓ அவளை ஒரு குதிரையா மாத்தி, குதிரையா மாத்தி.
குதிரையா இல்லடா, குதிரையா செஞ்சு.
ஆ ஆ இது கமலாயி, நம்ம ஊர் எலிமேடு.
இது என்ன ஊரு? நம்ம ஊர் இல்ல. இந்த கமலாயிலிருந்து எலிமேட்டுக்கும், எலிமேட்டிலிருந்து கமலாய்க்கும் மேல ஏறி அப்படியே சவாரி செஞ்சா எப்படி
ஆஹாய் ஆய் ஏறி செஞ்சா அப்படியே பொக்கடி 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 பொக்கடின்னு
அப்படியே
இல்லைங்க, அந்த மாதிரி போவுங்க.
அப்படி அவளை சவாரியா செஞ்சு நான் வாகனமா அவளை மேல ஏறு போறேன்னு சொல்லு.
சவாரி செய்வீங்க.
என்னால
ஏறு போறேன்.
ஆமா.
அட ஏண்டா ஏண்டா பையனே, அட ஏண்டா ஏண்டா பையனே,
ஐயோ கீழே, ஐயோ ஐயோ ஐயோ. ஏய் ஏன்டா உனக்கெல்லாம் எல்லாத்துக்கும் வரது உனக்கெல்லாம் வந்து தொலை மாட்டேங்குது.
நைட்ல இருந்து வருதுன்னு போகல.
ஓய் போயிட்டு அந்த பக்கம் ஒன்றரை கிலோமீட்டர் அந்த பக்கம் போயிட்டு நாமக்கல் பஸ் ஸ்டாண்டு.
வா ஏன்னா மாதிக மகனுக்கு மரியாதை ஏது, சக்கிய மகனுக்கு சமத்துக்கள் ஏது?
நானும் போகல. ஏது ஏது?
நீ என்ன எதுல சேர்ந்தவன்?
ஆஹா
நீ என்ன அத்தை மகனா, மாம மகனா, சித்தப்பா பையனா, பெரிய பையனா, ஆப்பிள் விட்டுனா, அடுப்புல விட்டுனா, அண்டா விட்டுனா, குண்டா விட்டுனா, எங்க
ஐயோ ஆமா, இதெல்லாம் வந்து ஏன் கடிக்கும்?
அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லக்கூடாதுண்ணா.
சரி அப்படின்னா போய் லாரிக்காரன்னு சொல்லிக்கோ போ.
அதெல்லாம் உன்ன மாதிரி பசங்க கிட்ட, வயசு பசங்க கிட்ட, ஆம்பளைங்க கிட்ட சொல்லக்கூடாதுன்னு எங்க பாட்டியா சொல்லிருக்காரு.
எங்க தாத்தன்னு சொல்லியிருக்கிறோம்.
என்னன்னு
யாராவது வயசு பிள்ளைங்க கையில வேப்பந்தலை வச்சுக்கிட்டு பச்சை ஓலை குடிச்சு கொள்ளுற எலுமிச்சை பழம் உலக்க இதெல்லாம் கையில இரும்பு இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தா என்னாச்சு எப்பாச்சு ஏதாச்சு எத்தனை நாள் ஆச்சுன்னு நல்லா நோண்டி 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 கேட்கணுமா?
ஆ ஆ அதெல்லாம் அப்படி சொல்லக்கூடாதுண்ணா.
ஆ பின்ன சொல்லாத பின்ன.
நானு யாருக்கும் சொல்லக்கூடாது.
ஆ நீங்க ஐயோ பூரா ஜாமகத்தால நீங்க
நானு நான் தூரமாயிட்டேன்.
ஓட்டு ஓட்டு முப்பது வயசா இருப்பியா?
ஓ அப்பா, அது இல்லைன்னா நான் உக்காந்துட்டேன்.
வேற என்ன? ஏன் கால் வலிக்குதா?
நீ எப்படிதான் சொல்லி தொலை காது கூட
அடடட, மதம் உடைஞ்சு போச்சு.
அப்படின்னா தெரியுமா?
அப்படி சொன்னாதான் தெரியும். இதெல்லாம் அதே மீறி தொடரும் நினைச்சா.
அது மீறி தொடணும்னு நினைச்சா பாம்பு தேளு உடக்கா இதெல்லாம் கடிக்கும். மங்கை சூதகமாக இருக்கிறேன்.
ஓஹோ சரி,
மனம் விட்டு என்னை தொடக்கூடாது, மரியாதையா போக சொல்.
அவ்வளவுதானே. இப்ப சொல்லி சாமி கடவுளே ஆண்டவா. ஓ ஐயோ ஐயோ,
என்ன சொன்னான்
மங்கை சோதகமா இருக்கிறாங்களாம்.
அப்படின்னா
அந்த அம்மா வீட்டுக்கு தூரமா இருக்குதாமாங்க.
வீட்டு தூரமா இருக்கிறான், நாம மட்டும்
ஆமா. இல்லைங்க, ஐயோ அது இல்லைங்க, அந்த அம்மா வயசுக்கு வந்துட்டாங்களாம்.
ம் ஓ அதனால
அதனால மங்கை சூதமா இருக்கலாம். மங்கை சூதமா இருக்கிறத மீறி தொடணும்னு நினைச்சா பாம்பு கடிக்கும், தேளு கடிக்கும், ஒருக்கானி கடிக்கும், கப்பகாய் இதெல்லாம் வந்து பவுக்கு பவுக்குன்னு கடிக்கும்.
உடனே நினைத்தா ஓ
ஏ கால்ல.
மங்கை சூதகமாக இருக்கிறாள்,
ஆமா.
தொட்டால் தீட்டு. ஏய்
ஓ ஏங்க?
ஏய், மங்கை சூதகமாக இருக்கிறாள், தொட்டால் தீட்டு, நிழல்பட்டால் தோஷம், பார்த்தால் பாவம்.
ஆமா. ஆஹே சரி, பார்த்தால் பாவம்.
அதனால தொட்டாலே தீட்டா,
ஆமாங்க, தொட்டாலே தீட்டாமா.
தொட்டா தீட்டுன்னு சொல்ற அவளை நாம தொடாமல் விட்டால் இந்த வீரன் என்ற அழகுக்கு பெயருக்கு அர்த்தமே இல்லாமல் போய்விடும்.
அவளே அர்த்தமே எல்லாம் போய் என்னங்க காலோடு ஒண்ணுக்கு போற கம்மநாட்டி போம்போல அவளுக்கே அவளை இருக்கிறப்ப நெஞ்சை நிமித்தி மீசையை முறுக்கி விட்டு போற சாமி கடவுள் உங்களுக்கு எவ்வளவு ஒரு வீராவை பத்தி என்ன வெட்டுரும் கூடாது.
இருந்தா அதனால சாவணும்.
செத்தா சண்டையில சாவணும், இல்லையா அந்த அவன் கையால மண்டையில அடிபட்டு சாவணும்.
அதனால தொட்டு இழுத்து விடுவாங்களே.
தொட்டு பாருங்க, ரெண்டு ஒண்ணு பார்த்தலாம். நீங்க தம்பி எனக்கு ஒரு பாய் கொடு.
அடி தொட்டு இழுக்காமல் போவேனா? நானோ மாதிகன் மாதனாரே ஆவேனா? ஏய், அடி தொட்டு இழுக்காமல் போவேனோ? மாதிகன் மாதன் ஆவேனோ?
ஐயோ தலவிதியோ அம்மா அருணானோட செயலோ அம்மா இந்த சக்கிலி மாக சமத்தே கெடுத்தானே.
அடி கலங்காதடி மானே, உந்தன் கருத்தை நான் அறிவேனடி. அடி கலங்காதடி, கலங்காதடி, அடி கலங்காதடி, அடி கருத்தை நான் அறிவேனடி. கண்ணே பொம்மி நாயகம், கண்ணே பொம்மி நாயகம்,
படுபாவி சண்டாளன், எனக்கு என்ன கிழட்டு கல்யாணம் கூட முடியலையே, அதுக்குள்ள என் குடிசையில புகுந்து என்ன இப்படி கெடுத்து இப்படி உட்கார வச்சுட்டானே. கட்டையில போவேன், கொல்லையில போவேன், வீதியில போவேன், இப்படியே தான் போகணும் அவன்.
கண்ணே பொம்மி, ஏனடி இப்படி அழுது புலம்புகிறாய்?
நாளைக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா ஐநூறு பாப்பார்கள் எனக்கு அள்ளி தருவார் மாங்கல்யம், தொண்ணூறு பாப்பார்கள் எனக்கு தொட்டு தருவார் மாங்கல்யம், எண்ணூறு பாப்பார்கள் எனக்கு எடுத்து கொடுப்பார் மாங்கல்யம். அப்பேருக்கு இந்த வம்சத்துல பிறந்து என்ன இப்படி கெடுத்து இப்படி உக்கார வச்சுட்டானே.
கண்ணே பொம்மி, ஒரே ஒரு முறை என் முகத்தை பார் பொம்மி, பிறகு நான் யார் என்று தெரியும்.
அப்ப உத்து நல்லா பார்த்தா சாமி தூர முகத்தை அந்த சந்திரனும் சூரியனும் நீதான் துறையே. அந்த சந்திரனும் சூரியனும் நீதான் துறையே. என்ன சாதிக்கப்பட்ட துரை சாமி நீதான். தெய்வமே.
ஏழாறு நாலு தலை பட்டு விட்டார்.
ஆ, என்னப்பா இப்படி ஆயிடுச்சு?
எப்படியாச்சு?
ஐயா முகத்தை அம்மா பார்த்தோன்னே ஆசை அதிகமாகி மோகம் முத்தி போய்
ஆஹா
ஊத்தி போய்
காதல் மயக்கத்துல ரெண்டு பேரும் இப்படி மூர்ச்சியாகி மயக்கமா உட்காந்துட்டாங்களே. அந்த மயக்கத்தை தெளிவு வைக்கிறதுக்கு இந்த ஊர்ல ஆள் இருக்குதா?
உக்காந்துட்டாங்களே. தெளிவு வைக்கிறதுக்கெல்லாம் இந்த ஊர்ல யாரும் இல்லப்பா.
தெளிவு வைக்கிறதுல கேட்டேன்,
உக்காந்துருக்காத நானும் மூடிட்டு இருந்துச்சு. பப்புன்னு தான் கடைசியா
ஆ
மயக்கத்தை தெளிய வைக்கணும்.
பப்புன்னு அந்த வேஷம் போட்டு வந்தானே கடைசியா.
டாக்டர் யாரா தெரியுமா?
அது வந்து வந்தா
நாமக்கல்ல எங்கதான் இருக்கிறாங்க?
ஆமாடா சுந்தரு,
சரி, போன் நம்பர் சொல்லு.
போட்டோ அனுப்புன மச்சி.
இரு, நம்பர் இது பழைய காலத்து போன நம்பர் சுத்திக்கிறேன், சொல்லு.
நான் போட்டோ எடுத்தேன்னு சொன்னல அதுதான்.
ஆ ஆ சரி.
ஆ நீ உடனே சந்தேகம் என்னை சண்டை
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சண்டை கட்ட மாட்டேன்னு சத்தியம் பண்ணு. ஆஹா ம் சரி அனுப்புறேன்.
இதை சுத்துறதுக்கு திருச்செங்கோடு மலை நான் நாலு தரம் சுத்தி இருக்கலாம்.
ஏய் வெயிடா நான் அனுப்புறேன்.
Hello doctor,
அனுப்புறேன் மச்சி, அனுப்பிட்டு ஃபோன் போடுறேன்டா.
hello doctor. ஏய், வித்தியாசமா ஹலோ டாக்டர்,
ஏ சுத்திட்டே இருக்கும்.
ஹலோ, கொய் ஸ்பூனாகி
போனை எடுத்தா குயி ஸ்பீக்கிங்னு கேட்கணும். டாக்டர் வாங்க டாக்டர், கேஸ் வந்திருக்குது.
கேஸ் வந்தா வீட்டுல சமையல் கட்டில வச்சுட்டு போ.
அது கேஸ் இல்ல டாக்டர், பேஷண்ட் பேஷண்ட் வந்திருக்குது.
ஆ பேசுறா, மொட்டை மாடியில துணி தைக்கிற செல்ஃப் கடையில் வச்சுட்டு போ.
ஓ, பேஷண்ட் இல்லையா, நோயாளிங்க.
ஓ நோய் ஓலுகே.
ஆ
You are don't feel for everything. I will twenty four by seven hours. I will go up now.
ஏய் ஒரு குண்டை போட்டு வெளியே போடா.
Oh, okay, thank you.
Hello doctor,
Hello.
Doctor வந்துட்டீங்களா?
I am reaching the spot.
என்னது லீக்குடா?
I am reaching the spot.
ரீச்சா?
Yes, yes.
Doctor நீங்களா டாக்டர்?
Yes.
உங்க பேரு?
I am Doctor Godandam.
ஆ, அப்புறம்
அதுதான் கொண்டு வரவில்லை.
சரி சரி doctor,
Okay, why are you calling for me?
நான் தான் பாருங்க.
Why?
இவங்க ரெண்டு பேருக்கு தான் மயக்கம்.
ஓஹோ.
காதல் மயக்கத்துல ரெண்டு பேரும் மூர்ச்சியாகி சிலையா உக்காந்துட்டாங்க.
What, what, what?
Love Love, அந்த மயக்கத்தை தெளிய வைக்கணும்.
Love. Love. ஒரு லட்சம் ரூபாய் போச்சு அந்த லவ்.
ஆமா, அந்த மயக்கத்தை தெளிய வைக்கணும்.
எஸ். ஆஹா.
அதனால அது கொஞ்சம் என்ன கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் தீர்த்து வைங்க.
ஓஹோ, சரி, ஓகே.
ஆ
இதான் பட்டாப்பட்டி, இதான் எடுக்கலாம் நான் சபரி எல்லாம்.
I will ஓய். ஓ, ஆ side coming.
இந்த ஜட்டி இந்த வருஷம் நோம்பிக்கு தான்
First I will checking the
ah
group செட்டா.
pulse.
Ah ஓ சரி பாருங்க.
Pulse, pulse, pulse.
உள்ளத வச்சுக்கிறியா?
வா டாக்டர் பரவாயில்லப்பா.
யா கையை எடுக்கிறது சரி, எங்கேயா கொண்டு போய் இங்கே வைக்கிற?
பைத்தியக்காரா, இந்த நாடி துடிச்சாதான்டா இந்த நாடி துடிக்கும்.
அதெல்லாம் வேணாம். அம்மாவுக்கு இதய துடிப்பு எப்படி இருக்குதுன்னு பாருங்க.
Oh, heart beat.
Ah Ah ம்
I will check. You waiting me. Oh, you go aside. Ah, you are good person.
சரி அம்மா, என்னது
This is a Dettol soap.
Dettol soap.
This is Dettol soap.
என்ன என்ன சோப்பு? சரி, ஏதோ ஒரு சிந்தால் சோப்பு. ஆ பாரு, என்ன இப்படியாவது ஆட்டிக்கிட்டு இருப்பியா அல்லது பிடிப்பியா?
Thank you.
பாரு. ஐயோ ஆமா,
Hey.
ஏயா அங்க வச்சு அங்க எப்படி தட்டி வைக்கிற? காதுல வைக்கணுமியா?
Oh, காதலே.
ஆ
Come on here.
Come on, yeah.
How is it?
மயிறு ஐயா, ரெண்டையும் கொண்டு வந்து என் காதுல வச்சு எப்படியா உனக்கு எப்படியா கேட்கும்?
Hey.
இதெல்லாம் வேண்டாம்.
Hey.
மனோ தத்துவ முறை எப்படி பாருங்க.
Oh, உன் கூலி மருத்துவம்.
ஆ அது நல்லா இருக்கும்.
ஏய், ஹோமியோபதிடா.
ஆ ஆ இந்த அம்மா பேரு பொம்மி அம்மா.
See his name? சரி, ஃபாதர்.
அவங்க அப்பா பேரு பெரிய பொம்மன நாய்க்கிரு.
Oh, mother.
அம்மா பேரு திருவினை மாது.
Siblings?
சிப்ளிங்ஸா? அதாவது கோமல என்னமோ கண்டுபிடிச்சு வச்சிருக்காப்பா. அவங்க அப்பாவோட பிறந்து மொத்தம் ஏழு பேர் அண்ணன் தம்பிங்க.
Oh, seven members.
ஆமா, சுருக்கமா சொல்ல போனா இந்த அம்மாவுக்கு ஏழு அப்பா ஏழு அம்மா, ஏழு பேர்த்துக்கும் ஒரே ஒரு பொட்ட புள்ள.
கண்டாரி ஒளி தானே. அப்படியே எங்க அம்மா. Seven members, one son,
சன்னில் one one girl
one daughter. Daughter போக.
கேள்.
One daughter, daughter.
ஆ சரி, அவர் பேரு முத்துவீரன்.
Ah,
அவர் பேரு முத்துவீரன்.
okay.
என்ன பழுத்துருச்சுல பூரிட்டு சொல்லு.
நம்ம
ஆயிரம் மட்டும் அப்புறமா நீ பாக்குறது தொடங்கி பாக்குறது.
நம்ம பேரு பொம்மிநாயகம், அவர் பேரு முத்துவீரன்.
Okay okay, that's all.
ஐயாயிரம் படதால இருக்குது, ஆனப்பட சேனையெல்லாம் இருக்குது இந்த அம்மாவுக்கு.
Okay.
ம்
அம்மா பொம்மியம்மோய், உங்க அப்பா அம்மா பெரிய பொம்மை நாயக்கர் திருமணமாக வந்திருக்கிறாங்க அம்மா. லே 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 லே. அம்மா, உங்க சித்தப்பா சித்தி எல்லாரும் உங்களை கூட்டிட்டு போய் தேட்டு கல்யாணம் பண்றதுக்காக கூப்பிடுறாங்க அம்மா. ஏய், கேன் கொஞ்சம் நீ டாக்டர் நான் டாக்டர்.
கூட சேர்ந்து சேர்ந்து எனக்கு இப்படி ஆகி போச்சு. இப்போ
பிளடி நான்சென்ஸ் கண்ணில் க்ளோஸ்.
கண்டல் போடு.
போய் எடுக்கணும் இல்லையா?
நான் ஒன்றரை எடுத்து வச்சிருந்தா ஒன்றரை மலைன்னு போலாம். அம்மா, உங்க ஆனப்படை சேனப்படை ஐயாயிரம் படதால வந்திருக்குதம்மா. ஏய், போடா, கிறுக்கு போங்க. போய் உட்கார்றா.
என்ன மோ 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 மோன்ட்டு கிடக்குது.
ஏய், உட்கார்றா. அம்மா, சாமி முத்துவீரையா வந்திருக்கிறார் அம்மா.
சாமி Bye.
என்ன
I love you.
சாமி, உங்களுடைய அழகு திருமுகத்தை பார்த்தவுடன் மயங்கி சொக்கி அப்படியே மடியில் விழுந்துட்டேன்.
என்ன
இப்படிப்பட்டவரா இருக்கும் நீங்க யார் சாமி? உண்மையான திருப்பவர்த்து என்ன?
இதோ நான் காசி நாட்டை ஆளக்கூடிய காசிராசனுக்கும் செண்பகவல்லிக்கும் பாலகனாக பிறந்து ஆகாத நேரத்திலே பிறந்து விட்டேன் என்று சொல்லி ஐயருடைய பொய்யான வார்த்தை கேட்டு என் தாய் தந்தையாகப்பட்டவர் என்னை கானகத்திலே கொண்டு சென்று போட்டார்கள்.
ஓ ஆ பிறந்த ஆ ஆ அப்பொழுது ஆ
அப்பொழுது அந்த கானகத்திற்கு ஆவாரம் ஆறுவிட்டு வந்த அந்த சின்னான் சின்னானுடைய மனைவியாகப்பட்ட செல்லி
சரி ஆ
என் மூஞ்சில தான் போட்டோ பிடிக்கிறேன்.
குழந்தை வீரென்று கத்தி சத்தம் கேட்டு அங்கும் இங்கும் ஓடி சென்று பார்த்து ஆவாரம் ஆற விட்டு வந்தவள் அழகான என்னை வள எடுத்து வாரி அணைத்து என்னை வளர்த்து வாழையும் செய்தார்.
ஆ ஆ ஆ ஓ
சின்னானும் செல்லி என்னை சீரும் சிறப்புடன்
கேமரா போடுற எப்படி இருக்கு?
ஆ
முத்து வீரன் என்று பெயர் வைத்து என்னை சீரும் சிறப்புடன் வளர்த்து வாழையும் செய்தார்கள்.
ஆ
பொம்மியை சக்கிலிச்சு பால் குடித்து சமத்தாக வளர்ந்தான் வீரன்.
ஆ
மாதிரிச்சு பால் குடிச்சு மகிழ்ச்சியாக வளர்ந்தான் வீரன்.
ஆ
சின்னான் வீட்டிலே சீக்கிரமாக வளர்ந்தான் வீரன்.
இவ்வளவு நேரம் உங்களுக்கு யாரு அவரும் தெரியாத படிக்க நான் தாறுமாறா பேசிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க. ஐயோ, அங்க பாருங்க, பலான்னு வெடிச்சு போச்சு.
ஆமா, இப்பதான் தெரியுதா
பலான்னு வெடிச்சதுனால முப்பத்தொரு நாள் நான் இருக்க வேண்டிய நாள் முடிஞ்சு போயிடுச்சு. நம்முடைய மகளை சீக்கிரமா கூட்டிட்டு போய் தீட்டை கழிச்சு கோட்டைக்குள்ள வச்சு பிள்ளைக்கு செய்ய வேண்டிய திரட்டு கல்யாணம் எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி எங்க அப்பனுடைய ஆனப்பட சேலை எல்லாம் கிட்டு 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 கிட்டுன்னு அசந்து வருது பாருங்க.
சொல்லி அதனால
அவங்க வரும்போது நீங்களும் நானும் இருந்தோம்னா என்னை தான் பிள்ளை என்று என்னை தடவி எடுத்துக் கொள்வார்கள்.
குடிசை கொள்ள இருந்தா
இது ஊரார் பிள்ளை என்று உங்களை வெறும் வெட்டா வச்சிடுவாங்க.
அதனால
சீக்கிரமா இடத்த விட்டு போங்க சாமி, போயிடலாம்.
அப்படியா இப்பொழுது
சாமி, நான் இனிமேல் படிக்க உங்களை விட்டு பிரிய மாட்டேன். நீங்களும் என்னை விட்டு பிரிய கூடாது. நாம் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் இப்படியே வாழ வேண்டும். அதனால நீங்க யாருக்கு தெரியாம என்ன கள்ளத்தனமா என்ன சிறையிழுத்துட்டு போறதுன்னு சொல்லி எனக்கு ஒரு சத்தியம் பண்ணிட்டு போங்க.
அதனால கண்ணே
ஆ
கண்ணே கவலை கொள்ள வேண்டாம்.
ஆ ஆ
உன்னை எங்கே சிறை வைத்திருந்தாலும் நான் உன்னை வெற்றிகரமாக வந்து நான் உன்னை சிரமிட்டு எடுத்து செல்வேன்.
ஏய், ஏன்டா மணி எட்டு மணி ஆயிடுச்சுடா, இதுக்கு மேல எங்கடா படுக்கிறேன்?
ஆ
கவலை வேண்டாம், இது சத்தியம்.
என்னடா வீடியோ எடுறா?
இதோ பாதாள லோகத்திலே உன்னை சிறை வைத்திருந்தாலும் அங்கே காத்திருக்க ஐயாயிரம் படையாக.
பாவன் வீடியோ எடுத்தா என்னடா ஆகும்?